வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tv சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பிளான் சார்ந்த டவுட்ஸ் எது இருந்தால் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அன்பர்களே, Amrutsurabee அமுத சுரபியில் என்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி டெய்லி நம்ம வீடியோ பார்க்கணும், சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வீடியோ பார்த்தா தான் இதில் வந்து நம்ம சம்பாதிக்க முடியுங்கிறத Amrutsurabee நிறுவனம் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு சில நபர்களுக்கு வந்து வீடியோ பார்க்குறதுல வந்து டவுட் இருக்குது அப்படின்னு சொன்னதுனால நம்ம வந்து எப்படி டெய்லி வீடியோ பார்க்கணுங்கிறத அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அன்பர்களே, நம்ம அப்ளிகேஷனுக்கு உள்ளே வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஃப்ரீ பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோ இருக்கும், சரிங்களா? அந்த இன்ட்ரடக்ஷன் வீடியோதுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரீ பிளானில் டெய்லி ரெண்டு வீடியோ பார்க்குற மாதிரி இருக்கும். பேசிக் பிளானில் டெய்லி மூணு வீடியோ பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய பிளானில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நாலு வீடியோ பார்க்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து நான் வந்து பேசிக் பிளான்ஸ் பேசிக் ப்ளஸ்ஸுங்கிற பிளானில் நான் இருக்கிறேன், சரிங்களா? இப்போ இந்த வாட்ச் வீடியோஸ் இருக்குல்ல, இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே நான் ரெடின்னு இருக்கும், சரிங்களா? இந்த பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும், சரிங்களா? இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இங்கே மேலே வந்து பாருங்கள், ஜீரோ அவுட் ஆஃப் ஃபோர், அதாவது பேசிக் ப்ளஸ் பிளானில் வந்து நாலு வீடியோ பார்க்குற மாதிரி இருக்கும். நீங்கள் இப்போ வீடியோ பார்த்து முடித்தோடனே இங்கே வந்து ஒவ்வொரு வீடியோவாக ஆட் ஆகும், சரிங்களா? நம்பர்ஸாக ஆட் ஆகும். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு வந்து இதில் பேசிக் ப்ளஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சு நிமிஷம் ஓடும் ஒரு வீடியோ, சரிங்களா? ஃப்ரீ பிளான்லையும் அஞ்சு நிமிஷம் தான் ஓடும். ஆனால் உங்களுக்கு வந்து மூணு வீடியோ தான் வரும். ஃப்ரீ பிளானில் வந்து பார்த்திங்கன்னா மூணு நிமிஷம் ஓடும், உங்களுக்கு வந்து ரெண்டு வீடியோ வரும், சரிங்களா? இப்போ இந்த நான் ரெடி இந்த பட்டன் நம்ம கிளிக் பண்ணும்போது வீடியோ ப்ளே ஆகும். வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிவிஸில் வரக்கூடிய எல் அதே மாதிரி விளம்பரங்கள் தான் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக கவனிக்க வேண்டியது, வீடியோ ப்ளே ஆகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாப்பப் மெசேஜ் வரும், சரிங்களா? ஃபிஃப்டீன் செகண்டுக்குள்ளே நீங்கள் இந்த எஸ் பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும், சரிங்களா? மேலே வந்து டைமிங் வந்து உங்களுக்கு வந்து ஓடிக்கிட்டே இருக்கும், சரிங்களா? இந்த எஸ் பட்டனை வந்து நீங்கள் இன்கேஸ் நீங்கள் கிளிக் பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி, அதாவது அந்த வீடியோ வந்து க்ளோஸ் ஆயிரும், சரிங்களா? நீங்கள் அந்த க்ளோஸ் பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். அதாவது இந்த ஃபிஃப்டீன் செகண்டுக்குள்ளே நீங்கள் எஸ் பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். இன்கேஸ் நீங்கள் கிளிக் பண்ணலை அப்படின்னா இந்த மாதிரி க்ளோஸ்ன்னு இருக்கும். க்ளோஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். க்ளோஸை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் வீடியோ ஃபஸ்ட்லேருந்து ப்ளே ஆகும். மறுபடியும் நான் ரெடிங்கிற பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணும்போது மறுபடியும் வீடியோ ப்ளே ஆகும். நீங்கள் வந்து இந்த எஸ் பட்டனை கிட்டத்தட்ட மூணு நாலு ட்ரிப்பு இந்த பாப்பப் மெசேஜ் வரும். நீங்கள் எஸ்ங்கிறத கிளிக் பண்ணிடுங்க, சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டைம் டியூரேஷன் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அந்தந்த பிளானுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க.
லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோ ப்ளே ஆகி ஃபினிஷ் ஆன உடனே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாப்பப் மெசேஜ் வரும். அதாவது கேப்சா இந்த ஃபோர் சாரி த்ரீ லெட்டரையும் இந்த பாக்ஸில் வந்து நீங்கள் டைப் பண்ணணும். அதாவது மூணு நிமிஷத்துக்குள்ளே நூற்றி எண்பது செகண்டுக்குள்ளே இந்த நம்பரை இந்த பாக்ஸில் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கண்டினியூ இருக்குது பார்த்தீங்களா, அந்த கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்தோன்னா ப்ராசஸ் ஆகும். கொஞ்சம் அந்த பேஜில் வந்து நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். நெட்வொர்க்காக நெட்வொர்க்கு சரியாக இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ப்ராசஸிங்கில் இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வரணும், கன்கிராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு வரணும். வந்துட்டுனா நீங்கள் வந்து இந்த கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ண பண்ணிட வேண்டியதான். இங்கே வந்து பாருங்கள், இப்போ வந்து எனக்கு வந்து பேசிக் ப்ளஸில் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு ரூபா உண்டு. அதில் வந்து டிடிஎஸ் வந்து பத்து பர்சன்டேஜ் பிடிப்பாங்க, ஒன்றா ரூபா அதில் போயிடும். பதிமூணு ரூபா ஐம்பது பைசா ஒரு வீடியோவுக்கு கிடைக்கும். சரிங்களா? இதில் வந்து நீங்கள் வந்து கண்டினியூங்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆட் ஆயிரும். அந்தந்த வீடியோ ப பார்க்க பார்க்க உங்களுக்கு வந்து அமௌண்ட் இங்கே ஆட் ஆயிரும். மறுபடியும் ரெண்டாவது வீடியோவுக்கு வந்து இந்த ஹோம் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஹோம் பட்டனை கிளிக் பண்ணோன்னே ஹோம் பேஜுக்கு வந்துடும். மறுபடியும் வாட்ச் வீடியோஸ், வாட்ச் வீடியோஸை வந்து மறுபடியும் கிளிக் பண்ணுங்கள். அகெயின் சேம் இதே மாதிரி வரும். நான்கிற நான் ரெடி இந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணிடலாம். மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ முடிஞ்ச உடனே இங்கே வந்து நம்பர் உங்க ஷோ ஆயிரும். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நாலு வீடியோ, சரிங்களா? இருபத்தி நாலாந்தேதி ஏழாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு வீடியோ எனக்கு உண்டு. நாலு வீடியோவும் நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோம் பட்டனை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் வாட்ச் வீடியோஸ், சரிங்களா? வாட்ச் வீடியோஸை கிளிக் பண்ணும்போது நீங்கள் வீடியோ எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். சரிங்களா? You have successfully completed your today watch videos limits, இன்றைக்குள்ளதை நீங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டீங்கன்னு உங்களுக்கு சொல்லும். சரிங்களா? நீங்கள் வந்து மறுபடியும் இந்த ஏரோ மார்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஏரோ மார்க்கை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா ஏரோ மார்க்கை கிளிக் பண்ண உடனே இந்த ஹோம் பேஜுக்கு வரும். இங்கே வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு வீடியோ ஏர்னிங், ரெண்டாவது வந்து ரெஃபரல் ஏர்னிங். சரிங்களா? இதில் வந்து ரெண்டு இன்கம் நமக்கு வரும். வீடியோ நம்ம பார்க்குற வீடியோ பார்க்குற அந்த அமௌண்டெல்லாம் இந்த வீடியோ ஏர்னிங்கில் இருக்கும். இந்த வீடியோ ஏர்னிங்கை கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து வரிசையாக ஷோ ஆகும். எந்தெந்த டேட்டில் வந்து நம்ம வீடியோ பார்த்துருக்கோம் அப்படின்னு நீங்கள் வரிசையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த ரெஃபரல் ஏர்னிங் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் கிளிக் பண்ணும்போது இந்த மாதிரி ஷோ ஆகும். இந்த ரெஃபரல் ஏர்னிங்கில் என்னென்ன இன்கம் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சேர்த்து விட்ட நபர்கள், ஒரு நபரை நீங்கள் சேர்த்து விடும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பிளானில் ஒருத்தரை சேர்த்து விட்டிங்கன்னா, இதில் வந்து ரெஃபருங்கிறது எப்படின்னா நீங்கள் பேசிக் பிளானில் இருந்தால் தான் நீங்கள் வந்து ரெஃபர் பண்ண முடியும். ஃப்ரீ பிளானில் இருந்தீங்கன்னா நீங்கள் ரெஃபர் பண்ண முடியாது. அப்போ பேசிக் பிளானில் நீங்கள் இருந்து ஒரு நபரை சேர்த்து விடும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா உங்களுக்கு வந்து ரெஃபர் கமிஷன் கிடைக்கும். அதே நேரத்தில் அவர் ஒரு ஃப்ரீ பிளானில் ஒருத்தர் வந்தாருன்னா அவர் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு நாற்பத்தஞ்சு பைசா கிடைக்கும். சரிங்களா? பேசிக் ப்ளஸ்ஸில் வந்து ஒருத்தர் ரெஃபர் பண்ணும்போது அவர் வீடியோ பார்க்கும்போது ஒரு ரூபா முப்பத்தஞ்சு பைசா கிடைக்கும். அதே நேரத்தில் நீங்கள் வந்து பேசிக் ப்ளஸ்ஸில் நீங்கள் இருந்துட்டு அவர் வந்து உங்களுக்கு கீழே பேசிக் ப்ளஸ்ஸில் நீங்கள் அவர் ஜாயின் பண்ணால் தான் அவர் பார்க்குற வீடியோக்கு உங்களுக்கு வந்து கமிஷன் கிடைக்கும். இன்கேஸ் நீங்கள் வந்து ஃப்ரீ பேசிக் பிளானில் இருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு கீழே ஒரு நபர் வந்து பேசிக் ப்ளஸ் ஆக்டிவேட் பண்ணிட்டாருன்னா உங்களுக்கு எந்த விதமான இன்கமும் கிடைக்காது. சரிங்களா? அதனால் பேசிக் ப்ளஸில் இருந்துட்டு நீங்கள் ரெண்டு பிளான்லேயும் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஃப்ரீ பிளானில் இருந்தீங்கன்னா நீங்கள் ரெஃபரே பண்ண முடியாது. இப்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து ஃப்ரீ பிளானில் ஒருத்தர் வீடியோ பார்க்கும்போது நாற்பத்தஞ்சு பைசா, பேசிக் ப்ளஸில் ஒருத்தர் வீடியோ பார்க்கும்போது ஒரு ரூபா முப்பத்தஞ்சு பைசா. இதில் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் பிளானில் ஒருத்தர் வீடியோ பார்க்கும்போது எனக்கு தொண்ணூறுரூவா பைசா. சரிங்களா? உங்களுக்கு டைரெக்டில் வரக்கூடிய எத்தனை நபர்கள் நீங்கள் ஜாயின் பண்ணி விட்டாலும் அவங்க பார்க்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் உங்களுக்கு வந்து இன்கம் வந்து இந்த ரெஃபரல் ஏர்னிங்கில் வரும். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ பிளானில் நீங்கள் இருந்தீங்கன்னா இங்கே இரநூறுவா வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடும். நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல் அமௌண்ட்டு உங்களுக்கு இரநூறுவா வந்துடும். சரிங்களா? பேசிக் பிளானில் வந்து இங்கே முந்நூறுரூவா வந்தவுடனே அந்த முந்நூறுரூவா இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். ரெஃபரலில் வந்து முந்நூறுரூவா வந்தவுடனே அதுவும் இங்கே வந்துடும். சரிங்களா? நீங்கள் வந்து வித்ட்ரா ரிக்வெஸ்ட்டு கொடுத்து எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே நேரத்தில் நீங்கள் வந்து பேசிக் ப்ளஸ் பிளானில் நீங்கள் இருந்தீங்கன்னா வீடியோ வேலட் வந்து ஐநூறுரூவா வரணும். ஐநூறுரூவா வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். ரெஃபரல் ஏர்னிங்கில் வந்து ஆயிரரூபா இருக்கணும். ஆயிரரூபா வந்துன்னா இங்கே வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். நீங்கள் வந்து வித்ட்ரா கொடுத்து எடுத்துக்கலாம். இதில் நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்கள் வேலெட்டில் என்ன அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பேங்க்கில் வந்து கிரெடிட் ஆயிரும். சரிங்களா? வேறு எந்த கம்பெனிலேயும் வந்து டிடக்ஷன் பண்ணாமல் தர மாட்டாங்க. இங்கே வந்து எவ்விதமான டிடக்ஷனும் கிடையாது. சரிங்களா? அன்பர்களே, வீடியோ எப்படி பார்க்கணும்னு சொல்லியிருப்பேன். லாஸ்ட்டு அடிஷ்னலாக முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஃப்ரீ பிளானில் வந்து ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கேஒய்சி வந்து வெரிஃபை ஆகணும். அதாவது உங்களோட பேன் கார்டு நம்பர், அதாவது நீங்கள் ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணுவீங்க, மொபைல் நம்பரு கொடுத்து ஓடிபிஎல்லாம் வந்தோடனே ஆப்புக்குள்ளே வந்துடுவீங்க. இங்கே வந்து ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களோட பேன் கார்டு நம்பர் இந்த இடத்துல போடணும். சரிங்களா? பேன் கார்டு நம்பர் கொடுத்து கண்டினியூ கொடுத்து கம்பெனி வெரிஃபை பண்ணி உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து வீடியோ பார்க்க முடியும். சரிங்களா? பேன் கார்டு ஒன்ஸு கொடுத்துட்டு நீங்கள் வந்து கண்டினியூ கொடுத்துருங்க, அவங்க ஆக்டிவேட் பண்ணி தந்துடுவாங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து டூ டூ த்ரீ டைம்ஸ் உங்கள் பேன் கார்டு நம்பரை கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து நிறைய ட்ரிப் வந்து நீங்கள் வந்து கொடுக்கக்கூடாது. ஒன்ஸ் கொடுத்துட்டு அப்படியே விட்டுறணும், அவங்க ஆக்டிவேட் பண்ணி தந்துடுவாங்க. இன்கேஸ் இந்த மாதிரி ஷோ ஆச்சுன்னா இந்த நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து வாட்ஸ்அப் நம்பர். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட மொபைல் நம்பரையும் உங்களோட பேன் கார்டையும் வந்து நீங்கள் அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
அவங்க அதாவது டூ த்ரீ டைம்ஸு கொடுத்தவங்களும் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இன்கேஸ் வந்து ஆக்டிவேட் ஆகிறதுக்கு லேட்டானாலும் நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், அவங்க ஆக்டிவேட் பண்ணி தந்துடுவாங்க. சரிங்களா அன்பர்களே? இன்றைக்கி வந்து நான் சொன்ன எல்லா காரியங்களையும் நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. சரிங்களா? வீடியோ பார்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அமுத சுரபியில். அதனால் இந்த வீடியோவை உங்கள் தெரிஞ்ச நம் நண்பர்களுக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.